ஹலோ ஆல், நமஸ்காரம். இது கொஞ்சம் சென்சிட்டிவ் டாப்பிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பேசணுமா வேண்டாமான்னு யோசித்த டாபிக் பேசிடலான்னு முடிவு பண்ணேன். இது எத்தனை பேருக்கு இதில் உடன்பாடு இருக்கும்னு தெரியாது. எல்லாரும் உடன்படுற ஒரு விஷயத்தை தான் பேசணும்னு அவசியமும் இல்லை. ஒருத்தர் முன்னாடி ஒரு 2-3 நாள் முன்னாடி போட்டிருந்த ஒரு வீடியோவில் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தா, எனக்கு 33 வயசு ஆறுது, 2 குழந்தைகள் இருக்கா, கணவர் இறந்து போய் 6 மாதம் ஆறுது, பொட்டு பூலாம் வச்சுக்கணும்னு ஆசை, ஆனால் வச்சுக்கூடாதுன்னு சொல்கிறா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இது வச்சுக்கூடாதுன்னு பக்கத்து தெரு எதிர்த்த தெருவுலேருந்து வந்து சொல்ல போகிறாளா, இல்லை கவுன்சிலரும் எம்எல்ஏவும் எம்பியும் வந்து சொல்ல போகிறாளா, இல்லை கான்ஸ்டியூஷனில் ஏதான்னு இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஏதோ நம்மளை சுற்றி இருக்கிற 4 தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த 4ல் நம்ம அம்மாவாகவும் இருக்கும், நம்ம அக்காவாகவும் இருக்கும், நம்ம மண்ணி அண்ணி யாரானும் கூட இருக்கும், நம்ம சைடு நம்ம சர்க்கிளே கூட இருக்கும். அதுதான் பிரச்சனையே. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை ஃபேஸ் பண்ணுறதுன்னு ஆயிடுத்து. எப்படி ஃபேஸ் பண்ணுறது இதை, இதுலேருந்து எப்படி வெளியில் வர்றது? நான் வந்து மற்றவா எப்படி வெளியில் வர்றதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை நான் பெருசாக வெளியில் சொல்லிக்க விருப்பப்பட மாட்டேன். விருப்பப்பட மாட்டேன்னு அசிங்கம்னு இல்லை. ஆனால் என்னுடைய மனசில் எனக்கு வந்து என்னுடைய கணவர் இன்னும் உயிரோட என் கூட தான் வாழ்ந்துன்னு இருக்காருன்னு ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. அதனாலேயே இதை பற்றி பெருசாக நான் வந்து வெளியில் பேசிக்க மாட்டேன். வெகு சில வருஷங்களுக்கு முன்னாடி, கொஞ்ச நாள் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து ஒரு சடன் கார்டியாக் அரெஸ்டில் என்னோட என் குழந்தைகளோட பேசின்னு இருக்கும் பொழுது டக்குன்னு இறந்து போயிட்டார். மேபி அது ஒரு ஃபியூ மினிட்ஸில் கூட சில பேர் அப்படி ஜாலியாக பேசின்னு இருக்கும்போது கூட இறந்து போவாளான்னா, அது நான் என்னுடைய வாழ்க்கையில் நேராக பார்த்தது அப்போ தான். ஓகே, அது வந்து எங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக். நிச்சயமாக எல்லார் குடும்பங்கள்லையும் அப்படி தான் இருக்கும், யாருக்கு நடந்தாலும். இப்போ நான் அதை பற்றி பிரஸ்தாபம் பண்ணுறதுக்கு வரல. அதுக்கப்புறமா நடந்த நிறைய விஷயங்கள் வந்து என்னை ரொம்ப பாதிச்சுது. என்னுடைய position in my society, the society where I lived, அது சேஞ்ச் ஆறுது அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. நிறைய விஷயங்களில் அது வரைக்கும் நான் வந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறதுன்னு இருந்த நிறைய விஷயங்கள், என்னை கூப்பிடாம இருந்தால் தேவையில்லையே, நான் வராமல் இருந்தால் தேவையில்லையே, ஸ்டேஜுக்கு வர வேண்டாம், நீ அங்கேயே உட்காந்துக்கோ, ஏன் சிரமப்படுற அப்படிங்கிறது. உன் கையால் ஏமா தட்சணை எல்லாம், நீ வெயிட் பண்ணுமா, அப்படியே ராணி மாதிரி அங்கே உட்காரு, உன் பொண்கிட்ட கொடு, உன் மாமியார்கிட்ட கொடு, அவள்கிட்ட கொடுத்து அனுப்பு அப்படிங்கிறது.
இந்த மாதிரி டைரக்டாக எதுவும் சொல்கிறது இல்லை. ஆனால் நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல இது இதுக்கு இது இதுக்கெல்லாம் நீ உகந்தவள் கிடையாது அப்படிங்கிறத எனக்கு அப்போ இவ்வளோ சொல்கிற வரைக்கும் எனக்கு புரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கொஞ்சம் அந்த மாதிரி மரமண்டை தான் அந்த மாதிரி விஷயங்கள்ல. நான் இதை எப்படி எடுத்துட்டேன் அப்படின்னா, எந்த காலத்துலேயும் நான் பொட்டு வச்சுக்கிறத நிறுத்தவே இல்லை. ஏன்னா பொட்டு வச்சுக்கிறது, விபூதி இட்டுக்கிறது, இது ரெண்டும் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பழக்கம். எனக்கு பூ வச்சுக்கணும் அப்படின்னு தோணித்துன்னா நான் பூ வச்சுப்பேன். இது நீ ஏன் வச்சுட்டேன்னு என்னோட சைடில் என்னோட ஃபேமிலியில் யாரும் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன். இன்ஃபேஸ் யாராவது கேட்டிருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன், நான் எனக்கு பூ வச்சுக்க பிடிக்கும், நான் வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி நான் லக்ஷ்மி பூஜை பண்ணுவேன். அப்போது நான் லக்ஷ்மி பூஜை பண்ணுவேன் என் கையால் தாம்பூலம் வாங்கிக்கிறதுக்கு. இப்போ வேறு யாராவது லக்ஷ்மி பூஜை பண்ணால் எவ்வளோ பேர் வந்து வாங்கிப்பான்னு தெரியாது. நான் லக்ஷ்மி பூஜை எல்லாம் பண்ணுற காலங்களில் வைபவ லக்ஷ்மி பூஜை அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். 20, 25, 30 பேர் தாம்பூலம் வாங்கிக்க வருவா. அப்போ நிறைய பேர் என் கையால் குங்குமம் இட்டு விட சொல்லி குங்குமம் இட்டுண்டு எனக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தாம்பூலம் வாங்கிப்பா நிறைய பேர். ஓகே, இதெல்லாம் வந்து நான் என்றைக்குமே நிறுத்தணும்னு நினச்சதில்லை. நிறுத்துறதுக்கான எந்த அத்தியாவசியம் தேவையும் இருக்கிறதாவும் எனக்கு எதுவுமே தெரியல. ஆச்சா, ரெண்டாவது இந்த வளைகாப்பு இல்லைன்னா இந்த சீமந்தம் இல்லைன்னா இந்த பண்டிகை, இந்த இதுக்கு நாங்கள் பண்ணுறோம், நீ அலைய வேண்டாம், நீ அங்கே இருந்தே பிளெஸிங்ஸை கொடு அப்படின்னு சொன்னவாளும் இருந்திருக்கா எனக்கு. அந்த மாதிரி யாரானு சொன்னாக்கா எனக்கு அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துட்டு வலிக்கவே இல்லை. மேபி ஏன் வலிக்கவே இல்லை அப்படின்னா, அந்த வளைகாப்புக்கு போய் அவளுக்கு 2 வளையல் போடணுன்னோ, அந்த சீமந்தத்துக்கு போய் மனையில் போய் நிற்கணுன்னோ, இன்னொன்று இன்னொன்று பண்ணணும்னா எனக்கு எந்த விதமான ஆசைகளும் இருந்ததே இல்லை. ஓகே, இது மூணாவது மனுஷாளுக்கு. இப்போ என்னோட பொண்ணுக்கே நான் கல்யாணம் பண்ணினேன். அதில் நான் உங்களுக்கு 2 விஷயம் சொல்ல முடியும். ஒன்று, நான் தான் முன்னின்னு கல்யாணத்தை மொத்தமாகவுமே நடத்தினேன். எல்லா வேலைகளும் மேற்பார்வை பார்த்துட்டு என்னோட தம்பி மேஜர் கான்ட்ரிபியூஷன் பண்ணினா, என்னோட சிஸ்டர்ஸ், பிரதர் நிறைய பேர் நிறைய நிறைய பண்ணினா, ஒருத்தரால் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மேஜர் கான்ட்ரிபியூட்டர் நானாக தான் இருந்தேன். ஓகே, எல்லா குடும்பங்கள்லையும் அந்தந்த பொண்ணோட அம்மா அப்பா தான் இருப்பா. அப்பா இல்லாததுனால அம்மா நானாக இருந்தேன். அப்போது எங்களுடைய வழக்கங்களில் ஒன்று, கல்யாண வழக்கங்களில் ஊஞ்சலில் உட்கார வச்சு பச்சைப்பொடி சுற்றுறது, பாலும் பழமும் கொடுக்கறது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகே, அப்போது அவ முதல்ல பொண்ணோட அம்மா வந்து விளக்கு எடுத்துட்டு போகிறது அதெல்லாம் பண்ணுவாள். அப்போ என்னோட மாமியார் முன்னாடியே சொல்லிட்டா, நாங்கள் எடுத்துன்னு போய் பண்ணிக்கிறோம் மீனா அப்படின்னு.
There are two things. ஒன்று, நீ பண்ண வேண்டாங்கிறத அப்படி சொன்னாலா எனக்கு தெரியல, நான் அப்படி அதுக்கான விளக்கம் கேட்டதே கிடையாது. அண்டு அந்த பொண்ணோட பாட்டி அவளுக்கு இல்லாத உரிமையாக பண்ணணும், பண்ணட்டுமே அப்படின்னு எனக்கு அப்படி தான் தோணித்து. எனக்கு அதில் ஒரு செகண்ட் தாட்டே வரல. அதுக்கப்புறம் பச்சைப்படி சுற்றுறதுன்னு வரும்பொழுது நான் பச்சைப்படி சுற்றுறதுக்கு நான் சுத்தட்டுமான்னு யாரையுமே பர்மிஷன் கேட்கல, நானே போய் சுற்றினேன்னு வச்சுக்கோங்களேன். நானே சுற்றினேன். பாலும் பழமும் கொடுக்கும் பொழுது எனக்கு பின்னாடி நின்ன சைடில் நின்ன ஒரு சில பேர் வந்து இவ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தோணித்தா என்னன்னு தெரில அவளுக்கு. ஓகே, அவ வந்து என்னம்மா மச மச நின்றுட்டே இருக்க, சீக்கிரம் வாங்கி நீ பாலும் பழமும் கொடு அப்படின்னு சொன்னான். அந்த குரல், அந்த துனி, அந்த கோபம் ஒரு நிமிஷம் என்னை நிலை கொலைய வச்சது. ஒரு வாரம் 10 நாளாக வேலை, கல்யாண வேலை எல்லாமே A to Z இழுத்து போட்டுன்னு பண்ணது எனக்கு ஃபிசிக்கலி ரொம்ப எக்ஸாஸ்டட் கல்யாணத்தன்னைக்கு. அது ஒன்று. ரெண்டாவது, இப்படி அவள் வந்து தூக்கி எறிஞ்சு அங்கே அத்தனை பேர் முன்னாடி நீ பண்ணாதன்னு என்னை யாரும் சொல்லலை, ஆனால் அவள் இன்னொருத்தர் திட்டுறா, நீ வாங்கி பண்ண வேண்டியதானே, என்ன மச மச நின்னுண்டு அப்படின்னு. அப்போது இது அங்கே இருந்த எல்லாருக்குமே மெசேஜ் என்னன்னா, இவ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. ஒரு செகண்ட் நான் தயங்கினேன். நான் தயங்கினதை வாங்கி அவ அந்த பாலும் பழமும்லாம் கொடுத்து பண்ணிட்டா. எல்லாமே முடிஞ்சுது. ரசிகாவால் கல்யாணத்துக்கு வர முடியல, அவளோட லீவு அண்ட் அதர் பிஆர் இஷ்யூஸ்னால. அவள் எல்லாமே வந்து யூடியூப்பில் நாங்கள் லைவ்ல போட்டிருந்தோம், அதை பார்த்துட்டு இருந்தா. அவள் என்னோட ரிலேட்டிவ்க்கு ஃபோன் பண்ணி, அந்த ரிலேட்டிவ் எனக்கு காதில் ஃபோனை வச்சு ரசிகா கேட்டா, என்ன நடக்கிறது, ஏன் நீ பாலும் பழமும் கொடுக்க போய் கொடுக்காம ஒரு ஸ்டெப் பின்னாடி வந்தியே, ஏன் பண்ண, ஏன் கொடுக்கல அப்படின்னு. தென் I said, இது இவா வந்து இவாளை பார்த்து சொன்னா நீ ஏன் கொடுக்கலன்னு. ஒரு நிமிஷம் எனக்கு தூக்கி வாரி போட்டுடுத்து. அதில் நான் வந்து கொடுக்க வேண்டாமோ என்னமோன்னு நினச்சி நான் ஒரு செகண்ட் ஸ்டெப் பேக் ஆயிட்டேன் அப்படின்னு. She said, நீ பண்ணியிருக்கவே கூடாது, நீ தான் எல்லாமே பண்ணுற, நீ பாலும் பழமும் கொடுத்து தான் ஓம் பொண்ணும் ஓம் மாப்பிள்ளையும் நன்னா இருக்க போறா, நீ பின்னாடி ஸ்டெப் பேக் பண்ணியிருக்கவே கூடாது. You take it as my order or whatever, நான் எக்ஸாஸ்ட் ஆயிட்டேனோ என்னமோ அதெல்லாம் நீ கதையெல்லாம் சொல்லாத, நீ பின்னாடி ஸ்டெப் பேக் ஆகக்கூடாது. நான் பார்த்துன்னு இருக்கேன், மனையில் தாலி கட்டுற செகண்ட் வரைக்கும் அதுக்கப்புறமும் வரைக்கும் கூட பொண்ணு பின்னாடி பொண்ணு கூட பொண்ணு பக்கத்தில் அம்மா நீ தான் இருக்கணும். நீ அந்தண்ட இந்தண்ட அவா கூப்பிட்டா அவா கேட்டா ஏதோ காரியமாக கூப்பிட்டா இதுக்கு பண்ண சொன்னா அதுக்கு போக சொன்னா நகரவே கூடாது.
அப்படின்னா. அவள் அதோடு நிற்கலை, அவள் வாத்தியார் மாமாவுக்கும் ஃபோன் பண்ணி, மாமா நீங்கள் அம்மாவை ஸ்டேஜை விட்டு இறங்காமல் இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். என்னோட ரிலேட்டிவ் யாருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தாலோ அவளுக்கும் ஃபோன் பண்ணி, ஏதாவது வேலை கீழேன்னு யாராவது ஸ்டேஜ்லேருந்து அம்மாவை கீழே அனுப்பினாக்கா என்னடின்னு கேட்டு அதை நீங்கள் பண்ணுங்கோ, அம்மாவை இறக்காதீங்கோ அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. நம்மளே ஒரு ஒரு சில சமயங்களில் இவா சொல்லிட்டா அவா சொல்லிட்டான்னு ஸ்டெப் பேக் பண்ணினா கூட நம்ம குழந்தைகள் நமக்கு வேணுங்கிறவா வந்து நம்மளை எப்படி தூக்கி நிறுத்துறா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான நிகழ்ச்சியாக இருந்தது. இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், அவள் சொல்லிட்டாலேன்னு நான் மேடையே ஏறாமல் கீழந்தே எல்லா ப்ரோக்ராமும் பார்த்துருந்தா நான் தான் லூசர். நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நம்ம பொண்ணு, நம்ம கல்யாணத்தில் எங்கேயோ மூணாவது மனுஷன் மாதிரி கீழே நின்றுட்டு பார்க்குறதாவது அப்படின்னு இல்லையா, நான் தான் லூசராக இருந்திருப்பேன் அப்போது. ஸோ இது எனக்கு வந்து ஒரு பெரிய கேம் சேஞ்சர் இன்சிடெண்ட்டாக என்னோட லைஃப்பில் இருந்தது. என்னோட லைஃப்பில் இப்படி இருந்ததுனாலேயே நான் மற்றவாளுக்கு அப்படின்னு வரும்பொழுது நான் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன், யாரையுமே அந்த மாதிரி நம்ம ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு. இதை தாண்டி உங்களுக்கும் நான் ஒன்று சொல்லணும்னா, எனக்கு மற்றவா குடும்பங்களில் என்னை எப்படி ட்ரீட் பண்ணுறா அப்படிங்கிறதுல நான் வந்து ஏன் பெருசாக பாதிப்படையலை அப்படின்னா, நான் வேலை பார்த்த விதமாக அது எனக்கு தெரியல. நான் வந்து ஸ்கூல் பிரின்சிபல், உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்குற முக்கால்வாசி பேர் என் டீச்சர்ஸ் தான், இல்லை என்னோடய ஸ்கூலில் இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்கூல்ஸோட பேரண்ட்ஸு. ஸோ இப்போ நான் ஸ்கூலில் போகிறேன் அப்படின்னா நான் போய் நின்னா தான் அசம்பிளி ஆரம்பிக்கும். நான் குத்து விளக்கு ஏற்றி வச்சு ஆரம்பித்தாதான் என் ஸ்கூலில் சின்னதோ பெருசோ ஃபங்க்ஷன்ஸ், ஆனுவல் டே இல்லை சின்னதாக ஒரு கான்வெகேஷன் எதானாலும் ஆரம்பிக்கும். அப்போது ஆதி முதல் எல்லாமே அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் நான் தான் அப்படிங்கும் பொழுது எனக்கு நான் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் என் வீட்டில் எனக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியல, என்கிட்டேருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சுது. அப்போ எனக்கு அது பிரச்சனையை வெளியில் மற்றவா பண்ணுறது எனக்கு அது அஃபெக்ட் பண்ணல, பெருசாக பிரச்சனையாக தோணவே இல்லை. இப்போ நான் கோவிலுக்கெல்லாம் போகிறேன், குருக்கள்லாம் பூ கொடுக்குறா, வாங்கி வாங்கி நான் இம்மீடியட்டாக தலையில் வச்சுப்பேன். லக்ஷ்மி பூஜை பண்ணுறேன், மெட்டி கொலுசு எல்லாமே போட்டுட்டு தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அந்த வைபவ லக்ஷ்மி பூஜை பண்ண கற்றுக் கொடுத்தது ஹைதராபாத்தில் ஒரு ஆண்டி. அவள் சொல்லி கொடுத்தது பிரகாரம் காலில் வெள்ளியோட தான் நம்ம வந்து லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு, ஏன்னா சுக்கிரன் இருக்கணும் நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லி she use to say. அப்போ நான் அதை இன்றைக்கும் கடைப்பிடிக்கிறேன். நிறைய விஷயங்கள் நான் இன்றைக்கும் கடைப்பிடிக்கிறேன்.
பார்க்குறவாளுக்கு அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அதை பற்றி கவலையே பட மாட்டேன். நான் 30 வயசானாலும் சரி, 60 வயசானாலும் சரி, 90 வயசானாலும் சரி, ஒரு பெண் அவளுக்கு பூ வச்சுக்கணும், அவளுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும், அவளுக்கு நல்ல உணவு சாப்பிடணும் அப்படின்னா அது சாப்பிட்றதுக்கு உரிமை கண்டிப்பாக இருக்கணும். எனக்கு இது வந்து நிச்சயமாக சொல்கிறேன். இப்போது நம்ம கணவனை இழந்தவானே இல்லை, கணவன் இருக்கிறவாளுமே நிறைய குடும்பங்களில் நான் பாட்டி தாத்தாக்களை பார்த்துருக்கேன். பாட்டிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல் இருந்தாக்கா வாங்கலேன் கொஞ்சம் வெளியில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலான்னு நிறைய குடும்பங்களில் பாட்டிகள் கேட்டதே கிடையாது. அது அந்த பேரனோ பேத்தியோ ஐஸ்கிரீம் கேட்கும், அதுக்கு வாங்கி கொடுக்கும்போது ஒரு கப்பு பாட்டிக்கும் போகும், அதில் பாதி கப்பை வாங்கி பேரனோ பேத்தியோ கூட சாப்பிட்டுடும். ஸோ நம்மளுடைய தேவைகள், நமக்கு என்ன விருப்பம், நமக்கு என்ன வெறுப்பு அப்படிங்கிறது நம்ம ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு போட்டு அது பிரகாரம் நம்ம வாழறதுக்கு நம்ம கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நமக்கு ஒரு கணவர் இருந்தாலும், நமக்கு கணவர் இல்லைன்னாலும், நமக்கு சப்போர்ட் ஃபேமிலியில் இருந்தாலும், நமக்கு சப்போர்ட் ஃபேமிலியில் இல்லைன்னாலும், உங்களுக்கு என்ன பிடிக்காது முதல்ல உங்களுக்கு அது தெரியுமா? உங்களுக்கு என்ன பிடிக்கும் அது தெரியுமா? அதை முதல்ல லிஸ்ட் பண்ணிக்கணும். அப்படி தானே? லிஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தேவை அதை லிஸ்ட் பண்ணிக்கணும். ரொம்ப குண்டாக இருக்கும், உடம்பு இளைக்கணும், டயட் பண்ணணும், எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும், வாக்கிங் பண்ணணும், தேவை இருக்குது. ஓகே, வேற என்ன தேவை இருக்குது? இன்னைக்கு அத்தியாவசிய தேவை என்ன? இந்த மாதத்தோடைய அத்தியாவசிய தேவை என்ன? வேற வேற விஷயங்கள்ல நமக்கு அத்தியாவசிய தேவை என்ன? நம்ம தேவை நமக்கு தெரியணும். அந்த தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும். நம்ம தேவையை நம்ம பூர்த்தி பண்ணிக்காம அதுக்கே இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்குறோம். அந்த இன்னொருத்தர் கணவனாக இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அண்ணாவா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், பையனா இருக்கலாம், பொண்ணா இருக்கலாம். நம்ம தேவை நம்ம தான் பூர்த்தி பண்ணிக்கணும். நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருந்ததுன்னாலே இந்த மாதிரி இவா அவா இவா அவா கிரியேட் பண்ணுற பிரச்சனைகள் நமக்கு பெருசாக தோணவே தோணாது, தெரியாது. எப்போ நமக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இல்லையோ அப்போ இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக தோணும். ஸோ பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி அப்படின்னாலுமே அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு நான் புரிஞ்சின்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கிற ஒரே சொல்யூஷன் நம்மளுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை கொடுத்துக்கிறது தான். யாரான்னு வந்து தெருவில் போகிறவாளா கொடுப்பா, இல்லை குடும்பத்துலேருந்து யாராவது வந்து இந்தாமா பொடி அப்படின்னு கொடுப்பாளா? கிடையவே கிடையாது. ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் நம்மளுக்கு கொடுத்துக்கணும். இன்னொரு வீடியோவில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்னா என்னன்னு பார்க்கலாம். நமஸ்காரம்.